Vijay அவர்களையும் விஜய் தொண்டர்களையும் கதற விடுவதற்காக திமுக வைஷ்ணவி அவர்களை கையில் எடுத்தது. அது அவர்களை கதற விடுவதற்கு பதிலாக திமுக உடன்பிறப்புகளையே கதற விட்டு விட்டது. அந்த பேச்சு திறமைக்காக மட்டும் அந்த பொண்ணுக்கு அவங்க அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. udhayanidhi அவர்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு. விஜய் அவர்களுடைய அந்த மாசுக்கு முன்னாடி, அவரை லீடரா மக்கள் ஏத்துக்கிற அந்த ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாதிரி சற்று டொங்கன் போல் காட்சி அளிப்போமோ அப்படின்னு சொல்லி வடிவேல் ஃபீல் பண்ற மாதிரி அவருக்கு இருக்கலாம். இது ஆரம்பம் தான். நான் வந்து தவெக தோழர்களுக்கு, நான் உங்க கட்சியை சார்ந்தவன் அல்ல, உங்க கட்சிக்கு நான் வாக்களிக்கவும் போறதில்லை. ஆனாலும் கூட ஒரு வெல்விஷரா சொல்றேனே, அல்லது வந்து ஒரு நலம் விரும்பியாக, இது ஆரம்பம் தான். 2026 தேர்தலில் ஒருவேளை திமுக மீண்டும் அதிகாரத்துக்கு வந்தால் தவெகவை என்ன பாடுபடுத்த போறாங்க அப்படின்றத மட்டும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இதுக்கு முன்னாடி இது இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் கருணாநிதியை ஏன் விமர்சிக்க கூடாது, ஏன் திட்டக்கூடாது, அப்படித்தாங்க திட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் பயன்படுத்தின வார்த்தைகளை கூட என்னால் பயன்படுத்த முடியாது. ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சுடலை அப்படின்ற மாதிரியான வார்த்தையெல்லாம் சொல்லி பயங்கரமா அட்டாக் பண்ணியிருப்பாரு. டக்குன்னு திமுக போறாரு. ஒரு அடுத்து இப்ப அவர் சீட்டு தர போறாங்க. இந்த ஆட்சியில வந்து எதிர்கட்சி சந்தோஷமா இல்லை, இந்த பக்கம் மக்கள் மகிழ்ச்சியாக இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிப்பா, இவங்கெல்லாம் தான் மகிழ்ச்சியா இல்லை அப்படின்னு பார்த்தா திமுக கட்சியை சார்ந்த உடன்பிறப்புகளே கூட மகிழ்ச்சியா இல்லை திராவிட மாடல் ஆட்சியில. ஒன்லி கென்யால இருக்கிற பழங்குடிகள், அதுக்கப்புறம் எங்கன்னா ஜப்பான்ல, அதுக்கப்புறம் வேற எங்கன்னா தென்னாப்பிரிக்கால, அங்க இருக்கிறவங்க தான் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங் பேசிட்டு இருக்கேன். சமீபத்துல வைஷ்ணவி அவர்கள் வந்துட்டு துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலினை சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த விஷயம் பெண் நிர்வாகிகள் மத்தியில பேசு பொருளாக இருக்கு. இதை பத்தி நம்ம கூட பேசுறதுக்கு அரசியல் விமர்சகர் பிரியா குமார் அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
ஓகே, இப்போ சமீபத்துல வைஷ்ணவி வந்துட்டு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களை பார்த்து பேசியிருக்காங்க. அது வந்து ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. நிறைய பெண் நிர்வாகிகள் நான் ஏன் எங்களை பார்க்கல அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நான் இது எப்படியுமே பார்க்கல. வைஷ்ணவி அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க இல்லையா? உண்மையை சொல்லணும் அப்படின்னா, காலையில எனக்கு வந்து என் நண்பர் ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தார்.
ம்.
அது நீங்க பேசியிருந்த வீடியோ தான்.
ஓகே.
அதை நான் பார்க்கும்போது 20 வருஷத்துக்கு மேலே அவங்க ஃபேமிலி வந்து திமுக பேக்ரவுண்டு அப்படின்றதெல்லாம் கூட அந்த இன்ஃபர்மேஷன் கூட நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ஆமா.
ஏன்னா அவங்க ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றது ஆரம்பத்துல இருந்தே பார்க்கும்போதே பட்ட வெளிச்சமா தெரிஞ்சுச்சு. அந்த நேரத்துல வந்து விஜய் ரசிகர்கள்லாம் கூட தொண்டர்கள் இப்போ அவங்கெல்லாம் கூட ஆதரவு பயங்கரமா கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்ப கூட சரி ரைட்டு ரிக்ரெட் பண்ணுவாங்க அப்படின்ற அளவுல தான் நான் பார்த்தேன். அது ரொம்ப சீக்கிரமா நடந்துருச்சு. இவ்வளவுதான். அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டதே கூட இப்பதான் இதெல்லாம் செய்தி வந்துட்டு இருக்கிறதுனாலதான். எப்படி பார்க்கலாம் இதை அப்படின்னா, விஜய் அவர்களையும் விஜய் தொண்டர்களையும் கதற விடுவதற்காக திமுக வைஷ்ணவி அவர்களை கையில் எடுத்தது.
ஆனால் அது என்னவாக மாறிவிட்டது என்றால், அது அவர்களை கதற விடுவதற்கு பதிலாக திமுக உடன்பிறப்புகளையே கதற விட்டு விட்டது அப்படிங்கிறத நம்ம நேற்று இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நானும் பார்த்தேன், நிறைய புலம்பல்கள்லாம் பார்த்தேன். அதிமுக ஐடிவிங்கெல்லாம் கூட அதை வச்சு பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கூனி குறுகி போன நிலையில தான் திமுக உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க. என்னன்னா அவங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமா, நீங்க பெண் நிர்வாகிகள் புலம்புறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
ஆண் நிர்வாகிகள் மட்டும் புலம்பாமையா இருக்காங்க, நிர்வாகிகள் மட்டும் இல்ல.
இல்ல, பெண் நிர்வாகிகள் வந்து அதிகபட்சமா புலம்புறதா சொல்லியிருக்காங்க.
புரியுது
ஏன்னா நாங்க இத்தனை வருஷமா இந்த கல அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், ஏன் எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கல, அப்ப இன்ஃபுளுசரா இருந்தாதான் கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி இல்லாம கேட்டிருக்காங்க.
எல்லாருமேங்க. அதாவது எப்படின்னா, அறிவாலயத்துடைய வாசப்படியை மிதிக்கிறதுக்கு கூட இன்னும் எத்தனையோ தொண்டை வந்து வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். ஆனா பாருங்க, நேற்று வரைக்கும் நம்மளை கேவலம் பேசிட்டு அதே வைஷ்ணவி அவர்கள் udhayanidhi அவர்களை பத்தியும் பேசியிருக்காங்களாமே, அப்படிலாம் நம்மளை பேசிட்டு எல்லாம் பண்ணிட்டு பாருங்க இன்னைக்கு போயிட்டு அவர்களை எளிமையா இப்ப இந்த பக்கம் செந்தில் பாலாஜி அவர்கள் நிக்கிறாரு அந்த புகைப்படத்துல, இங்க udhayanidhi அவர்கள் நிக்கிறாங்க, சேர்ந்துட்டாங்க, பார்த்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கறத வந்து கழக உடன்பிறப்புகளால ஜீர்ணிச்சிக்க முடியல.
ஆமா, அவரோட தலைமையில தான் அவங்க கட்சியிலேயே சேர்ந்தாங்க.
அது ஒரு ஃபார்முலாவே மாறிட்டு வருதா அப்படின்ற ஒரு வழி அவங்களுக்கு இருக்குதானே செய்யும். அதாவது முதல் படிநிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போஸ்டர் ஓட்டுறதுல இருந்து, அதுக்கப்புறம் தெருவுல ஊர்ல நான் உதப்பட்டு மிதிப்பட்டு நாலு இடத்துல அசிங்கப்பட்டு ஒரு அரசியல் பிரமுகரா உருவாகி ஒரு ஒரு அதாவது முதலமைச்சரையோ அல்லது அந்த கட்சி தலைவரையோ துணைத் தலைவரையோ போய் மீட் பண்ற இடத்துக்கு வர்றதுக்கு 20-30 வருஷம் ஆயிடுது நிறைய பேருக்கு. ஆனா 4 ரீல்ஸ் போட்டாங்க, வீடியோ போட்டாங்க, திராவிடம்னா என்னன்னே கூட அவங்களுக்கு தெரியல கேள்வி கேட்டதுக்கு.
ஆமா, ஒரு இன்டர்வியூல கேட்கும் பொழுது முதல்ல வந்து திராவிடம்னா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்ட்டாங்க. இப்போ சமீபத்துல ஒரு இன்டர்வியூல வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க, திராவிடம்னா சமத்துவம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சரி, ரைட். அப்படி வந்தவங்க போயிட்டு இப்படி பார்த்துட்டு வந்துடுறாங்களே அப்படின் போது லிட்ரலா வலிக்கும் அந்த தொண்டனுக்கு, உண்மையா வலிக்கும். இதுல கொடுமை என்னன்னா, கேவலமா பேசிட்டு வந்தவங்களுக்கு தாண்டா அங்க மரியாதை போலகுது.
ம்.
வீட்லயே இருக்கிறவங்கள வந்து பாத்தீங்கன்னா மதிக்க மாட்டாங்க, வெளியே இருந்து வரவங்களை தான் வந்து ஓவரா மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்களா வீட்டுல ஃபீல் பண்ற மாதிரி இப்போ உடன்பிறப்புகள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இது இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் naam tamilar கட்சியில இருந்தாரு. கருணாநிதியை ஏன் விமர்சிக்க கூடாது, ஏன் திட்டக்கூடாது, அப்படித்தாங்க திட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் பயன்படுத்தின வார்த்தைகளை கூட என்னால் பயன்படுத்த முடியாது. ஆபாச வார்த்தைகள் எதுவும் பயன்படுத்தல, எக்ஸ்ட்ரீமா போய் அடிச்சிருப்பாரு.
ம்.
அந்த அளவுக்கு ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா சுடலை அப்படின்ற மாதிரியான வார்த்தையெல்லாம் சொல்லி பயங்கரமா அட்டாக் பண்ணிருப்பாரு. டக்குன்னு திமுக போறாரு. அங்க அவரு சரசர சரசரன்னு போறாரு. அவருக்கு நிறைய திமுகல அவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஜோன் ஒன்று கிரியேட் ஆயிருச்சு. ஒரு அடுத்து இப்ப அவர் சீட்டு தர போறாங்க அப்படிங்கிற அளவுக்குலாம் வருது. இதையும் ஒரு உடன்பிறப்பு அப்படியே கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு, அடிமட்டத்துல இருக்கிற உடன்பிறப்பு. இப்ப இந்த பொண்ணு சரன்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு பாக்குறாங்க அப்படின் போது அந்த வேதனையையும் அந்த வலியையும் அவங்க வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பரிதாபத்துக்குரிய நிலைதான். இன்னும் சொல்ல போனாங்க, இந்த ஆட்சியில வந்து எதிர்கட்சி சந்தோஷமா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பரப்புரை பண்றாங்க. அது லாஜிக் படி அது உண்மைதான். இந்த பக்கம் மக்கள் மகிழ்ச்சியாக இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிப்பா, இவங்கெல்லாம் தான் மகிழ்ச்சியா இல்லை அப்படின்னு பார்த்தா, திமுக கட்சியை சார்ந்த உடன்பிறப்புகளே கூட மகிழ்ச்சியா இல்லை திராவிட மாடல் ஆட்சியில. ஒன்லி கென்யால இருக்கிற பழங்குடிகள், அதுக்கப்புறம் எங்கன்னா ஜப்பான்ல, அதுக்கப்புறம் வேற எங்கன்னா தென்னாப்பிரிக்கால, அங்க இருக்கிறவங்க தான் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க ஐயா ஸ்டாலின் அவர்களை பார்த்து.
அவங்க ஆட்சி செய்யற இடத்துல மகிழ்ச்சியா இருக்க மாட்டாங்க.
ஆமா, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சியை பார்த்து அவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க பாருங்க. தமிழ்நாட்டுல உடன்பிறப்புகள் கூட மகிழ்ச்சியா இல்லை அப்படிங்கிற ஒரு துர்பாக்கியமான நிலைக்கு உடன்பிறப்புகள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்படிதான் அதை பார்க்க தோணுது.
இப்போ இந்த பெண் நிர்வாகிகள் இதுக்கு முன்னாடி கல அரசியல்ல இருந்தவங்களாகட்டும், நடிகை ஜமுனா ஆகட்டும், அவங்களாம் இருந்தாங்க. நடிகை ஜமுனாக்கெல்லாம் இந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்களான்னு கேட்டா இல்ல. அப்போ வந்து ஒரு இன்ஃபுளுயன்சரா இருந்தாலோ, அதிக ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தாலோ, மக்கள் மத்தியில நல்லா பேசப்பட்டாலோ திமுக முன்னுரிமை கொடுக்குதோ உங்களுக்கு ரொம்ப?
இல்ல, அதை அப்படி மட்டும் நம்ம பார்க்க தேவையில்லை. அப்படி பார்த்தா திமுகலயே நல்லா பேசக்கூடியவங்க, எங்க பேசி பேசியே வளர்ந்த கட்சிங்க அது. அந்த பேச்சு திறமைக்காக மட்டும் அந்த பொண்ணுக்கு அவங்க அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. udhayanidhi அவர்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு. விஜய் அவர்களுடைய அந்த மாசுக்கு முன்னாடி, அந்த அவரை லீடரா மக்கள் ஏத்துக்கிற அந்த ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாதிரி சற்று டொங்கன் போல் காட்சி அளிப்போமோ அப்படின்னு சொல்லி வடிவேல் ஃபீல் பண்ற மாதிரி அவருக்கு இருக்கலாம். அப்போ அதே சமயத்துல நேரடியாக பிரஸ் மீட்லயோ அல்லது வந்து மேடையிலயோ விஜயை தாக்குவதற்கு அச்சப்படலாம். எங்க ரேஞ்சுக்கு நாங்கெல்லாம் வந்து பேச தேவையில்லை, நாங்கெல்லாம் பேச மாட்டோம் அப்படின்ட்டு வெளியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனா அதே சமயத்துல யார் மூலமா பேச வச்சா அவங்க வந்து அஃபண்ட் ஆவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சு அவங்கள ப்ரொமோட் பண்ணி விட்டு, அவங்க போடுற ட்வீட்டுகளையும் வீடியோக்களையும் பயங்கரமா ப்ரொமோட் பண்ணி விட்டு அவங்க மூலமா இரிட்டேட் பண்ணலாம். அப்படி
ஆனா வெறும் 20 வயசான பொண்ணுக்கு என்ன அவ்வளவு பெரிய அரசியல் ஞானம் வந்துட போகுது?
சும்மா அவங்க எதையாச்சும் திட்டுவாங்க, பதிலுக்கு போய் 200 300 இவங்க தவெக நண்பர்கள் போயிட்டு கமெண்ட்ல வந்து அவங்க எதையாச்சும் போய் போடுவாங்க. அப்போ வந்து அவங்கள இரிட்டேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாட்டிஸ்பாக்சன் திமுக கேள்வி. இது வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு காலங்காலமா பண்ணிட்டு இருந்தது. இப்பதான் விஜய் வந்திருக்காரு, தவெக இப்பதான் உள்ள வராங்க. இது நாம் தமிழர் கட்சி, நான் வந்து இப்போ நாம் தமிழ் கட்சியுடைய வெல்விஷர் தான் அப்படின்னும் போது நான் தொடர்ச்சியா பயணிச்சு வந்த பாதையில பார்க்கும்போது முழுக்க முழுக்க நான் இந்த வார்த்தையை வந்து அந்த பொண்ணை சொல்றேன்னு எடுத்துக்காதீங்க, நாம் தமிழருக்கு நடந்ததை சொல்றேன். முழுக்க முழுக்க அல்லு சில்லுகளை வச்சு சில்லறைகளை வச்சுதான் வந்து அண்ணன் seeman அவர்களை அட்டாக் பண்றதுக்கு அவங்க பார்ப்பாங்க. அவர் எடுத்து வைக்கிற கேள்விகள்லாம் நேரடியாக தலைவரை சேலஞ்ச் பண்ணக்கூடியதா இருக்கும், முதல்வரை சேலஞ்ச் பண்ணக்கூடியதா இருக்கும். ஆனா அவங்க வாயே திறக்க மாட்டாங்க. கேட்டா எங்க தகுதிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பேசிட்டு போயிடுவாங்க. பதில் சொல்றவங்களா பாத்தீங்கன்னா சுபவியுடைய சீடர்கள், இன்னும் சில பேர்லாம் அந்த ஸ்ரீ திவ்யாவா ஸ்ரீ வித்யாவா ஒருத்தங்க இருக்காங்க, திராவிட நட்பு கழகம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த யூடியூபர்ஸ், அது வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தரங்கட்டத்தனமா போடுறது, இந்த முக்தார் போன்ற ஆட்கள் அவர்களுடைய குடும்பத்தை இழுத்து அசிங்கப்படுத்துறது, பர்சனல் லைஃபை வந்து கேவலப்படுத்துறது, இப்படி அது அப்படி இல்லைன்னா கருஞ்சட்டை போட்ட ஒரு 32 இயக்கங்கள் இருக்குது. 32 இயக்கம் சேர்ந்து மொத்தமா 32 பேர் கூட இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா ஒரு 32 இயக்கம் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களை வச்சுதான் seeman அவர்களுக்கு பதிலடி, சுந்தரவல்லி இந்த மாதிரியான ஆட்களை வச்சுதான் seeman அவர்களை வந்து அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க.
தலைமையில வாய் திறக்க மாட்டாங்க.
ம்
இன்செக்யூரிட்டி, அதே இன்செக்யூரிட்டி பிரச்சனை தான் இப்ப விஜய் கிட்டையும். ஏன்னா அவங்க வந்து புதுசா வராங்க. அவங்க இப்ப அதிமுக ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா நீ யோக்கியமான்னு கேட்கறதுக்கு இவங்க கிட்ட 4 கேள்வி இருக்கலாம்.
ம்
விஜய் பத்தி என்ன கேள்வி கேட்க முடியும்? அவர் இன்னும் முதலமைச்சர் ஆகலை, இப்பதானே கட்சிக்கு வராரு, அரசியலுக்கு வராரு அப்படின்னும் போது ஜஸ்ட் இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கணும். அப்ப பதிலுக்கு இவங்க பேசுனாங்கன்னா பாருங்க எவ்வளவு மோசமா பேசுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க, ஒரு பெண் என்றும் பாராமல் அப்படி இப்படின்னு சொல்லி வேற மாதிரி கொண்டு போயிடணும் அப்படிங்கிறது தான்.
அதுதான் இப்ப அல்லு சில்லுன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. வைஷ்ணவி வந்து சொல்லியிருப்பாங்க ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல, அல்லு சில்லு வேலைகள் ஆபாச பேச்செல்லாம் பேசுறது வந்து தாவேக்கால தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஐயோ
ரீசெண்டா ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க. TVK Vijay அவர்கள் வந்து மத்த கட்சியை திமுக பத்தி சொல்றாங்க அல்லு சில்லு வேலை ஆபாச பேச்சு பத்தி, ஆனா இவங்க கட்சியில தான் அந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் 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 ஏங்க ஃபேனா இருந்தாங்க, ஃபேன்ஸா இருந்தாங்க, ரசிகர் மன்றம் அல்லது வந்து இந்த ட்விட்டர்ல வந்து யார் படம் அதிக கலெக்ஷனு, எந்த டீசர் ட்ரெய்லருக்கு அதிக வியூஸ் போச்சு, இந்த லெவல்ல இருந்தவங்க இப்பதான் அரசியலுக்குள்ள வராங்க. அவங்க அரசியல் படுத்தப்படுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா மெச்சூர் ஆயிட்டு வராங்க. அவங்களுக்கு வயசு 1, உனக்கு என்ன வயசு? 75 இந்த கட்சிக்கு, திமுகன்ற கட்சிக்கு.
ம்
அப்ப நீ வந்து இவர்களை பார்த்து ஆபாசமா அல்லு செல்லுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க போய் சேர்ந்திருக்கிற அந்த கட்சியுடைய பூர்வீகம்னு ஒண்ணு இருக்குது இல்ல, எந்த காலத்துல இருந்துங்க, வெற்றி கொண்டானவர்களுடைய காலத்திலிருந்து இன்னைக்கு இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வரைக்கும் எதை வச்சு அவங்க வந்து ஓட்டிட்டு இருக்கிறாங்க? மேடையில் ஆபாசம், கூட்டம் நடக்கிறதுக்கு தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு அரைகுறையான ஒரு நடனம், தேவையே இல்லாதது.
ஆபாசம்.
அதை தொடர்ந்து சமூக ஊடகங்கள் ஆபாசம். இன்னைக்கு புலம்பிட்டு இருக்கிற பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு ஆக்டிவிஸ்டா அல்லது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனா இந்த ஆட்சி வரதுக்கு முன்னாடி பாஜக எதிர்ப்பு அப்படின்ற மனநிலையில இருக்கிறதுனால திமுகவே வரட்டும்னு நினைச்ச எத்தனையோ பேர் இன்னைக்கு ரிக்ரெட் பண்ணிக்கிட்டு இவங்க கிட்ட ஒரு கேள்வி கூட கேட்க முடியல வந்து கட்சி வைக்கிறாங்களே அப்படின்ற மனநிலையோட இருக்கக்கூடியவங்க எவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்க, ஏன்னா தனிப்பட்ட முறையில தாக்குறாங்க, அவங்களா ஒரு ஒரு கதையை எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்ஸ் மேல போயிட்டே இருக்கு. ஆனா ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த கட்சியில போய் சேர்ந்துக்கிட்டு இப்ப புதுசா வந்திருக்கிற கட்சியை பார்த்து அல்லது தான் இருந்துட்டு வந்த அமைப்பை பார்த்து அல்லு சில்லுகள் ஆபாச சில்லுகள் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் வந்து கருணாநிதி டெக்னிக். இதை பத்தி வேற என்ன போய் சொல்றது நம்ம?
இல்ல, இது வந்து இது எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, வைஷ்ணவி அவர்கள் வந்துட்டு ஆரம்பத்துல வந்துட்டு TVKல வந்து போய் சேர்ற மாதிரி சேர்ந்துட்டு அவங்கள பத்தி சில இன்ஃபர்மேஷன் மட்டும் கலெக்ட் பண்ணிட்டு மறுபடியும் அவங்க அம்மா சொன்ன மாதிரி dmkல சேர்ந்து அவங்கள பத்தி பேசுற மாதிரி இருக்கு அப்படின்றது.
இது ஆரம்பம் தான். நான் வந்து தவெக தோழர்களுக்கு, நான் உங்க கட்சியை சார்ந்தவன் அல்ல, உங்க கட்சிக்கு நான் வாக்களிக்கவும் போறதில்லை, ஆனாலும் கூட ஒரு வெல்விஷரா சொல்றேனே அல்லது வந்து ஒரு நலம் விரும்பியார், இது ஆரம்பம் தான். இந்த பொண்ணு அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சின்ன விஷயம். இந்த பொண்ணு போகுது, பேசுறாங்க, எதையா ஒண்ணு ட்விட்டர்ல போட்டுட்டு இருப்பாங்க, நீங்க போயிட்டு முதல்ல ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஒர்த்தே கிடையாதுங்க இது போன்ற ஆட்கள். நான் இவங்களை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணல, அவங்க வந்து அவங்களுடைய திறமையை வளர்த்தி எங்கேயோ வேணா போட்டு அவங்க வந்து நாளைக்கு வந்து மேயர் பிரியா மாதிரி மேயர் கூட ஆகட்டும், அதில் அதோட மேல கூட டாப்ல கூட அவங்க போட்டோம், அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஆனா அவங்க உங்களை எப்படி சொல்றதுன்னா, அந்த மீனுக்கு நம்ம தூண்டில் போடுவோம்ல, அந்த மாதிரி உங்களை அவங்க வந்து தூண்டுறாங்க. நீ வரணும், கமெண்ட் போடணும், கமெண்ட் செக்ஷன்ல வந்து திட்டணும் அப்படின்றதுக்காகத்தான் அவங்க பண்றாங்க. அதை போய் அப்படியே நீ தூக்கி கொடுக்குற அப்படின்னா உனக்கு அப்புறம் என்ன மெச்சூரிட்டி இருக்குது? ஸோ அந்த டெக்னிக்கை நீ புரிஞ்சுக்கிட்டா அவங்க அந்த அவங்களுடைய பதிவுகளுக்கு நீங்க போய் எங்கேஜ் ஆக மாட்டீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு வைஷ்ணவிக்கே ஷாக் ஆனா எப்படி? naam tamilar கட்சி வந்து எவ்வளோ பார்த்துருக்கோம்.
இதே மாதிரி நாம் தமிழர் வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பாரு. அவர் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அவரை அதுக்கப்புறம் திமுகல போய் அவர் இணைஞ்சிருப்பாரு. அந்த நேரத்தை அவர் விலகிட்டார். சம்பந்தமே இல்லாம போன்ல ஏதாச்சும் விசாரிச்சுக்கிட்டு இந்த மாவட்டமே கூண்டோட காலி நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி செய்தி போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த நபரை போய் கண்டுபிடிச்சி முன்ன பின்ன பேசி கூட பழக்கம் இருக்காது, ஒரு 4 வார்த்தை seeman அவர்களை திட்டி எதையாச்சும் பேசுங்க அப்படின்னு சொல்லி பேச வைப்பாங்க. அதை சன் நியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படி கொடுத்துட்டே இருப்பாங்க breaking news. பாருங்க, இப்ப சமீபத்துல தயாநிதிக்கும் கலாநிதிக்கும் சொத்து தகராறு வந்துச்சு, ஃப்ராடு, சீட்டிங், மணி லாண்டரின்னு சொல்லி தம்பி வந்து அண்ணனை போட்டு பொழகிறாரு.
ஆமா. ம்
அதெல்லாம் நியூஸா வராது, சரிங்களா? இந்த மாதிரியான விஷயத்தை தான் News அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. விஜயலட்சுமி அவர்கள் பேசிட்டு இருந்த விஷயம், அவங்க எதையாச்சும் ஒரு வீடியோவா போட்டுட்டு இருப்பாங்க.
ம்
அது ஒரு முக்கியமான News மாதிரி சன் News வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. வைஷ்ணவி அப்படிங்கிறது ஒரு தொடக்கம் தான். இன்னும் அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் இப்பவும் நீங்க உங்க கட்சியில நீங்க ரொம்ப நம்பிட்டு இருக்கிற உங்களுக்கு பிடிச்ச யார் வேணாலும் எப்ப வேணாலும் திசை மாறலாம், திமுக பக்கம் போகலாம், திமுகவால் விலைக்கு வாங்கப்படலாம். அன்னைக்கு போயிட்டு அவங்க அப்படியே இன்னைக்கு வைஷ்ணவி அவர்கள் மாதிரி 4 மடங்கு வைஷ்ணவியா கூட பேசலாம். ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் தயாரா இருக்க வேண்டியதுதான். இதுக்கே இவ்வளவு எமோஷன் ஆனா இன்னும் அடுத்தடுத்து வரப்போறதுக்கெல்லாம் எப்ப எமோஷன் ஆக போறீங்க? இதுக்கே எனர்ஜி வேஸ்ட் பண்ண வேணாம்ல. எமோஷன் ஆகிற எதிராக சண்டைக்கு வரீங்கன்னு சொல்லி மாஸ்டர் படத்துல விஜய் சேதுபதி சொல்ற மாதிரி தான். எமோஷன் ஆகிறவங்க எதுக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு கண்டுக்காதீங்க, அவ்வளவுதான். ஜஸ்ட் அவளை கண்டுக்காம இருக்கிறது தான் நீங்க அவங்களுக்கு கொடுக்குற அதிகபட்ச மரியாதை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒருவேளை 2026 தேர்தலில் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இருந்தாலும் ஒருவேளை திமுக மீண்டும் அதிகாரத்துக்கு வந்தால் தவெகவை என்ன பாடுபடுத்த போறாங்க அப்படின்றது மட்டும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க. முக்கியமான தலைகள் நீங்க வந்து அது விஜய் அவர்களை தவிர மீதி யாரா வேணா இருக்கலாம். எப்ப வந்து துரோகம் பண்ணிட்டு போவாங்க, எப்ப போவாங்கன்னு தெரியாது, எப்ப போய் கேவலப்படுத்துவாங்கன்னு தெரியாது. இது எல்லாத்துக்கும் தயார் நிலையில இப்ப இருந்தே அவங்க நிதானமான மனநிலையோட இருக்கிறது தான் தவெக தோழர்களுக்கு நல்லது. அப்புறம் நாம் தமிழ் கட்சியை பாவம் ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்பெல்லாம்.
ம்
வந்த புதுசு எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது தவெக தோழர்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் பத்தி இந்த மாதிரி செய்தி சன் நியூஸ்ல அது இதுன்னு வந்துட்டு இருக்குது இல்லையா, ஒரு ஒருத்தருடைய வெளியேற்றம் அது இதெல்லாம் அந்த நியூஸை வச்சு தோழர்கள் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பவே நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், நண்பா இது இன்னைக்கு இவங்களுக்கு. இதை நீ ரசிச்சனா, இதை நீ கொண்டாடினா, இதை விட மோசமானது உனக்கு நடக்கும். அதே திமுக பண்ணும். விஜயலட்சுமி அவர்களுடைய வீடியோ ஏதோ ஒன்று வருது, அதை வந்து தவெக தோழர்கள் போட்டுக்கிட்டு ஒரு ஹேஷ்டேகை போட்டு seeman அவர்களை அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போவும் நான் சொன்னேன், இதை விட மோசமா திமுக வேற ஒருத்தங்களை வச்சு விஜய் அவர்களை தாக்கும், இதை நீ வந்து என்கரேஜ் பண்ணாத அப்படின்னு நம்ம சொன்னோம். நடந்துச்சா? கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய வெட்டிங்க்கு அவர் அவருடைய தனி விமானத்துல அவருடைய தனிப்பட்ட அவருடைய நண்பர்களோ தோழியோ யார் அவருடைய பர்சனல் அவர் போறாரு, இந்த டீட்டெயிலிருந்து மொத்தத்தையும் எடுத்து வெளியே விட்டு TVKனா என்ன தெரியுமா, அது ஒரு முக்கியமான ஒரு தலைவர் பேசுறாரு திமுகல, த்ரிஷா, விஜய், கீர்த்தி, அதுதான் TVK.
ம். ம். ஓ.
அதாவது மக்கள்கிட்ட கேட்கிறாரு டி ஃபார் கூட அந்த கீழே இருக்கிற உடன்பிறப்புகள்லாம் த்ரிஷா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. எந்த அளவுக்கு வந்து அங்க அந்த இடத்துல வந்து ரெண்டு பெண்கள், அதுலயும் திருமணம் புதுசா திருமணமான ஒரு பெண்ணையும் சேர்த்து நம்ம அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு கூட இல்லாம பண்ணாங்க பாத்தீங்களா? இதெல்லாமே கூட தொடக்கம் தான். அதனாலதான் சொல்றோம், உங்களுக்கும் நாம் தமிழருக்கும் ஒத்து வராத ஒரு இடம் இருக்கலாம், கருத்தியல் ரீதியாகவோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதுக்காக திமுக என்ற பொது எதிரி நாம் தமிழரை அசிங்கப்படுத்தும் போது அதை பார்த்து ரசிக்கிறதோ அதை ப்ரொமோட் பண்றதோ நீங்க வச்சுக்காதீங்க. அதே போலதான் தவெக. திமுக தவெகவை டேமேஜ் பண்ணும்போது அல்லது வந்து இந்த மாதிரியான தனி மனித தாக்குதல், குடும்ப ரீதியான தாக்குதல் ஈடுபடும் போது, அல்லது இந்த மாதிரி சில சில்லறைகளை வைத்து சில்லறத்தனங்கள் பண்ணும்போது அதை நாம் தமிழர் நண்பர்கள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் அவங்க அனுபவிச்சு வந்தவங்க, அந்த பெயினை கோத்ரூ பண்ணி வந்தவங்க. உனக்கு இப்பயாச்சும் புத்தி வந்துச்சு பாத்தியா அப்படின்ற மாதிரி வேணா கேட்பாங்க, அவ்வளவுதான்.
இப்ப இந்த மாதிரியான விஷயம் வந்து ஆல்ரெடி நாம் தமிழர் நடந்திருக்குல்ல. இப்ப காளியம்மாள் போகும்பொழுதெல்லாம் அவ்வளோ ட்ரோல் பண்ணியிருந்தாங்க, நீங்க தான் வெளியே அனுப்பிச்சிட்டீங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமும் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஓவர் கம் பண்றதுன்றது பெரிய விஷயம் இல்லைல்ல seeman அவர்களுக்கு சொல்றேன்.
நிச்சயமாங்க seeman அண்ணனுக்கு மட்டும் இல்ல, அக்கா காளியம்மாள் அவர்களுக்குமே கூட அவ்வளவு பெரிய மன அழுத்தமா தான் இருந்திருக்கும்.
ம்.
அவங்க வெளியேறின அந்த ஒரு அறிக்கையை பார்த்தோம்னாலே தெரியும், அது அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும். எந்த இடத்துலையுமே எந்த விதமான கசப்பான ஒரு விஷயத்தையும் வெளிப்படுத்தாம ஒரு பிரியாவிடை பெற்று ஒரு ஃபேர்வெல் மாதிரி தான் அவங்க வந்து கட்சி விட்டு வெளியே போனாங்க. டெஃபினட்டா மனசுக்குள்ள அவங்களுக்கு சில வருத்தங்கள் இருந்திருக்கலாம், அண்ணனுக்கு அவங்க மேல வருத்தங்கள் இருந்திருக்கலாம். அதுக்கு அப்பாற்பட்டு கூட அவங்களுடைய அந்த வெளியேற்றம் அல்லது அவங்களுடைய பிரிவு என்பது ரொம்ப டீசெண்டாக தான் நடந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு அவ்வளோ ட்ரோல் பண்ணி இதே திமுக IT wing அன்னைக்கு வந்து காளியம்மாக்கா வெளியேறதாக அறிக்கை விடுறாங்க. அப்ப திமுக ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஐயோ எப்பேற்பட்ட ஆளுமை, ஒரு பெண்ணுக்கு இந்த நிலையா, seeman என்னப்பா இப்படி மோசமா இருக்காரு அப்படின்னு சொல்லி காளியம்மாள் அவர்கள் மீது திடீர் பாசம்.
ம்.
ஆனா இதே ஆட்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, அதுக்கு ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசிட்டு இருக்கிற மேடையில பாட்டில விட்டு அடிச்சாங்க.
ம்.
அந்த செய்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அக்கா காளியம்மாள் அவர்களை இவ்வளவுதான் உருவக்கேலி பண்ணாங்க அப்படின்னு, அவருடைய நிறத்தை வைத்து அவருடைய தோற்றத்தை வைத்து இவ்வளவுதான் உருவக்கேலி சோசியல் மீடியால பண்ணாங்க அப்படின்ட்டு. கருவாட்டுக்காரி, கருவாடு மாதிரி இருக்கிற பாக்கத்துக்கு நித்யானந்தா ஏதோ ஒரு இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் ஒன்று போட்டு வருவார். அதுல வந்து இவங்களுடைய தலையை பொருத்தி மார்க் பண்ணி எந்தெந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போனாங்க.
ம்.
அண்ணனையும் அக்கா காளியம்மாள் அவர்களையும் இணைச்சு பேசி அவங்க போகாத எல்லையே இல்லை.
அதெல்லாம் பண்ணவங்க தான் இங்க பிளவு வந்த உடனே ஐயோ பாவங்க காளியம்மா அப்படின்ற ஒரு ரோல் எடுப்பாங்க. ஹிப்பாக்ரேட்ஸ், 100% பியூர் ஹிப்பாக்ரேட்ஸ் அவங்க, கலப்படம் இல்லாத ஹிப்பாக்ரேட்ஸ் அவங்கெல்லாம். அதனால அவர்களிடம் தவெக தோழர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான ஆட்களை வந்து கண்டுக்காம இக்னோர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு திமுக வேல்யூ குறைஞ்சிரும்.
இப்போ வரைக்கும் seeman அவர்கள் வந்து திமுகவை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது TVK வந்திருக்காங்க. இப்போ bjpயுமே வந்து சவுத்ல வந்து ஒரு நல்ல பேர் வாங்குற மாதிரி இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வரப்போறாங்க 2026 தேர்தலில் seeman அவர்கள்?
நாம் தமிழர் கட்சிக்கு 2026 சவாலான தேர்தல் தான். ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல்களோட ஒப்பிடும்போது 26 ரொம்ப சவாலான தேர்தல் தான். நம்ம ஸ்பெக்ட்ரம் தமிழ்லேயே நான் போன நேர்காணலில் கூட சொல்லியிருப்பேன், ஒரு கட்சி தனித்து நின்று ஒரு ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டியாக வந்து 1%லேருந்து 8% போகிறது அப்படிங்கிறது பெரிய சாதனை, ஆனால் சாத்தியம். ஆனால் அந்த 8%லேருந்து 12%க்கு போகிறது இருக்குல்ல தனியாக நின்று, அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய, அதாவது ஏணியில் ஏறி வந்தாலும் திடீர்னு வந்து ஹெலிகாப்டரில் போகிற மாதிரியான ஒரு அந்த ஒரு இடைவெளி. 12 தாண்டிட்டா மறுபடியும் அது 20க்கு போகிறது ரொம்ப ஈஸின்னு சொல்லுவாங்க. இந்த 8 to 12ங்கிறது ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, அதுதான் ரொம்ப ட்ரிக்கியான ஒரு பாயிண்ட். அந்த இடத்த ரொம்ப எளிமையாக அடைய வேண்டிய தேர்தலாக இருந்திருக்க வேண்டியது. இப்போ விஜயோடைய என்ட்ரி அது இதுன்னுலாம் இருக்கிறதுனால கருத்து கணிப்பு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே சேலஞ்சிங்காக இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு, போன தேர்தல் அளவுக்கு ஈஸியாக இருக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இருக்கலாம், உண்மை இருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி அடிப்படையில் வெறுமனே தற்காலிக வெற்றி அல்லது வந்து அவங்களுடைய அதிவேக வளர்ச்சி, உடனடி வளர்ச்சி அப்படிங்கிறத மட்டுமே அவங்க பார்க்கல. இன்னைக்கு அவங்க முன்னெடுத்துட்டு இருக்கிற போராட்டங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா அது தமிழுக்காக அவர்கள் கோயிலில் உரிமைக்காக போராடுறதாகட்டும், அதுக்கப்புறம் கல்லுக்காக அவங்க போராடினதாகட்டும், அடுத்து வந்து ஆடு மாடுகளுக்காக அவங்க போராடுறதாகட்டும், எல்லாமே மக்களுடைய வாழ்க்கை சார்ந்தது. நீ 15 விழுக்காடு தூக்கி கொடுத்தாலும் உனக்காக தான் போராட போறாங்க. நீ மறுபடியும் வந்து அவங்கள 5 விழுக்காடு 4 விழுக்காடுன்னு சொல்லி அவங்கள நீ வந்து உட்கார வச்சு புதுசாக வர்றவங்கள அந்த ஒரு மேஜிக் ஷோவை பார்த்து, கிரிகாலன் மேஜிக் ஷோவை பார்த்து நம்பி நீ அந்த பக்கம் போறனாலும் அப்பயும் உனக்காக தான் அவங்க போராட போறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய நோக்கம் என்பது இந்த நம்பர்ஸை தாண்டி இன்னும் மேலானது அப்படின்னு நான் பார்க்கறதுனால டெஃபினட்டா சேலஞ்ச் இருக்கு. அந்த சேலஞ்ச் வந்து எப்படி ஓவர் கம் பண்ண போறாங்க, மக்கள் எந்த அளவுக்கு மெச்சூர்டா இருக்காங்க அப்படின்றது எல்லாமே நம்ம அது மூலமா தெரிஞ்சுக்கிறோம்.
இல்ல, இவ்வளவு வருஷம் அரசியல்ல இருக்காங்க, அவ்வளோ யூத் சப்போர்ட் இருக்கு seeman அவர்களுக்கு. ஆனா இன்னும் ஏன் வந்துட்டு அரசியல் களத்துல தேர்ந்தெடுக்கப்படலன்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு மக்கள் மத்தியில.
வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்களா?
வெற்றின்ற பேச்சுக்கே இடம் இல்லாம தானே இருக்கு. இப்போ அவ்வளோ யூத் சப்போர்ட் இருக்கு, எந்த பக்கம் பார்த்தாலும் seeman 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 தான் பேச்சு இருக்கு. ஆனா வெற்றின்னு வரும்போது ஏன் seeman தேர்ந்தெடுக்கப்படுறது இல்ல?
வெற்றிக்கான அந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 33 விழுக்காட்டுக்கு மேல.
35 விழுக்காடு. இந்த அளவுக்கான வாக்குகளை அந்த தொகுதி, ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் பெற்றால் மட்டும்தான் வெற்றி என்பது அதை வந்து தீர்மானிக்க முடியும். அந்த 35 விழுக்காடு பெறாமல் நீ 35க்கு அரை விழுக்காடு கம்மியாக பெறுற எதிர்த்து போட்டியிடுற இன்னொரு வேட்பாளர் வந்து அதான் ஒரு ஓட்டு மிச்சமாக வந்தாலும் வெற்றின்றது அவன் பேருக்கு போயிடும். அப்படிதான் இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி அவங்க ஆரம்பித்த இடம் வந்து பூஜ்ஜியங்க. 1000 ஓட்டு வாங்கின இடத்துல அவங்க வந்து அடுத்த தேர்தலில் 10,000 ஓட்டு வாங்கி காமிச்சாங்க. 10,000 ஓட்டு வாங்கின இடத்துல அடுத்த தேர்தலில் 20,000 ஓட்டு வாங்கி காமிச்சாங்க. வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அந்த மேஜிக் நம்பரை தொடர்றதுக்கு இன்னும் சில காலம் எடுக்கலாம், அல்லது இந்த தேர்தலாக அது இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனால் இளைஞர்கள் நோக்கி வந்துட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, 33 விழுக்காடு இளைஞர்களே இருந்துட மாட்டாங்க எல்லா தொகுதிகள்லையும். அதை தாண்டி இவங்களுக்கு இருக்கக்கூடிய பண வலிமை
இல்ல, அதிகபட்சமா சொல்றேன், அதிகபட்சமா இளைஞரணி தான் வந்து seeman அவர்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு.
கண்டிப்பா அதுதாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது பூசப்படுகிற கரைகள், அவர் யதார்த்தமா வேற ஒன்று சொல்ல போனா கிறிஸ்தவ முஸ்லீம்கள் வாட்ஸ்அப் குரூப்புக்கெல்லாம் வந்து இவங்க வேற மாதிரி ஒரு கதையை எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எஸ்ஏ ஒன்று அனுப்பிச்சு விடுவாங்க. இதெல்லாம் நானே பார்த்துருக்கிறேன். இப்படி பல அவருடைய கருத்துக்களுக்கு எதிரான அவதூறுகள் கொண்டு போய் சேர்க்கப்படுறது தனிப்பட்ட முறையில் கோயில் கோயிலாக, அதாவது கிறிஸ்தவ கோயில்கள்ல அதே போல மசூதிகள்னு சொல்லி கொண்டு போய் அங்கே சேர்க்கப்படுறது. இப்படி எல்லா வேலையும் பண்ணி அவருக்கு ஓட்டு போடாம தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ண முடியுமோ அது பண்ணுவாங்க. இது வந்து ஒரு கட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா சில வேட்பாளர்கள்லாம் நீ எனக்கு போடலனாலும் பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சிக்கு போடாத அப்படிங்கிற மாதிரியான பரப்புரை, அதுக்காக நான் பணம் தரேன். ஈரோடு கிழக்குல அதுதான் நடந்துச்சு. எனக்கு போடலன்னா பரவாயில்ல, நாம் தமிழருக்கு போட்டுறாத, இந்தா புடி அப்படின்னு அந்த லெவலுக்கு நடந்துட்டு இருக்குது. இது எல்லாத்தையுமே எந்த பணபலமும் இல்லாம அவர்களுக்கு இருக்கிற அந்த குறைந்தபட்ச அந்த மீடியா வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு அடிச்சு போராடி இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. நிச்சயமா அந்த இலக்கை நோக்கி நகரணும். அதுக்கேற்ற மாதிரியான புற காரணங்கள், எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன்ஸ் அமையணும், ஒரு புரட்சி ஏற்படணும். நம்ம ரொம்ப சொகுசா இருக்கும்போது, நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது நமக்கு நாளைக்கு என்ன தேவைங்கிறத பற்றி பெருசாக நமக்கு யோசிக்க தோணாது. ஆனால் நம்ம கம்ஃபர்ட் ஜோன் உடையும் போது, கோவிட் லாக்டவுன் வரும்போது நம்ம எல்லாருமே எப்படி அதுக்கு முன்னாடி யோசிச்ச விதமே வேறு. ஆனால் அப்போ நம்ம அடிப்படை தேவைகள் பற்றி யோசிக்க ஆரம்பித்தோம், சாப்பாடு பற்றியும் உயிரை பாதுகாத்துக்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பித்தோம். அந்த மாதிரி அது ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி அரசியல் ரீதியாகவே தமிழர்களுக்கு அந்த உணர்வு வரும்போது இது வந்து 8 to 9, 9 to 10 அப்படின்னு போகிற மாதிரி இல்லாமல் 8லேருந்து அப்படியே 18, இல்லை 18லேருந்து அப்படியே 25 அப்படி போகிற மாதிரியான ஒரு சூழல் இயற்கையை உருவாக்கும்.
இப்போ ரீசெண்டா ஒரு பேட்டியில வந்துட்டு seeman அவர்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க, நீங்க போராடினதுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு, சமஸ்கிருதம் இல்லாம நீங்க வந்து தமிழ்ல வந்துட்டு இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது எல்லாமே இங்க போராடி தான் கிடைக்கப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுருப்பாங்க. இப்ப seeman அவர்களுக்கு எல்லாமே போராடி கிடைக்கிறது வந்து பிரச்சனையா இருக்கா, இல்ல நம்ம போராடினோடனே கொடுத்துட்டாங்க அப்படின்றது பிரச்சனையா இருக்கான்னு கேக்குறாங்க.
இல்லை, அவருக்கு வந்து போராடி தான் கிடைக்க வேண்டியது இருக்குன்றத ஒரு சோர்வா சொல்றாருங்க. ஏன்னா நம்ம ஊர்ல எப்படி சொல்றதுன்னா, இந்த கமல்ஹாசன் ஒரு படத்துல சூப்பரா சொல்லுவாரு, இந்தியன் படத்துல பார்ட் 1, பார்ட் 2 நான் பார்க்கல, பார்த்துட்டீங்களா?
இல்ல.
சரி ரைட்.
அதுல வந்து சொல்லுவாரு, வெளிநாட்டுல எல்லாம் ஏன் தெரியுமா எல்லாம் கொஞ்சம் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு ஒருத்தங்கிட்ட. அவங்ககிட்ட கத்தி முனையில கேட்பாரு. அப்ப அவங்க சொல்லுவான், அங்கெல்லாம் லஞ்சம் இல்லை அப்படின்னு.
ம்
அப்ப கமல்ஹாசன் சொல்லுவாரு, இருக்கு, அங்கேயும் லஞ்சம் இருக்கு, அங்க கடமையை மீறுறதுக்கு தான் லஞ்சம் வாங்குறான், இங்க கடமையை செய்யறதுக்கே லஞ்சம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
ம்
நம்ம தமிழ்நாட்டுடைய நிலவரம் எப்படி தெரியுமா இருக்கு? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய உணர்வு எப்படி தெரியுமா இருக்கு? இப்படிதாங்க இருக்கு. அதாவது உனக்கு இயற்கையா தோண பசி மாதிரி, தூக்கம் மாதிரி உனக்கு இயற்கையா தோணக்கூடிய இனம் சார்ந்த மொழி சார்ந்த அந்த பற்று இருக்குது இல்லையா, அது ஒப்பீட்டளவில் ஒரு கன்னடர்களோடோ அல்லது மற்ற தெலுங்கர்களோடோ மலையாளிகளோட ஒப்பிடும்போது எங்கேயோ இருக்குது, சுத்தமா இல்லை, மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. இது நம்மளை பிளேம் பண்ண முடியாது. 75 வருஷமா நம்ம யாரால ஆளப்பட்டோம், அவங்க நம்ம கிட்ட என்னத்தை ஃபீட் பண்ணாங்களோ அதுதானே இருக்கும். நம்மளை பெருந்தன்மைவாதிகள் பெருந்தன்மைவாதிகள்னு சொல்லி இளிச்சவாயர்களா மாத்திட்டாங்க. அப்போ நமக்கு நடக்கிற, நமக்கு அடிப்படையா கிடைக்க வேண்டிய ஒரு விஷயமே அதை பத்திலாம் நம்ம யோசிக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உளவியல்ல நம்ம எல்லாரையும் உட்கார வச்சுட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல் இப்போ ஒன்றும் இல்லைங்க, காவேரி பிரச்சனைன்னு எடுத்துக்கலாமே. இங்க ரொம்பலாம் கோவப்பட மாட்டாங்க. ஆனா கர்நாடகால படிச்சவன்ல இருந்து படிக்காதவன் மொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா அது எங்க உரிமை அப்படின்னு சொல்லி நிற்கும். இப்படி அங்க வந்து அவன் போராட வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்க கவர்மெண்ட் பயப்படும். யாரை பார்த்து? மக்களை பார்த்து. அது எந்த கட்சியா இருந்தாலும் அவன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்.
மக்களை பார்த்து.
கமல்ஹாசன் என்னங்க சொல்லிட்டாரு, சாதாரண ஒரு ஸ்டேட்மெண்ட், அது அவுட் ஆஃப் லவ் அவர் சொன்னது. அதுக்கு முதலமைச்சர் அறிக்கை விடுறாரு, அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு.
அதுக்கு கவர்மெண்டே அவர் கூட துணை நின்னாங்க. நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஜட்ஜஸே சொல்லியிருந்தாங்க.
ஏன் அந்த பயம் வருதுன்னா, அந்த மக்கள் இதுல நம்ம சின்னதா நம்ம ஏதாச்சும் பண்ணோம்னா மக்கள் நம்மளை காரித்து போவாங்க அப்படின்னு அங்க போராட வேண்டிய தேவையே இருக்காதே பெரும்பாலும். ஏன்னா கவர்மெண்டே அந்த பயத்தோடு நடந்துக்குது, மக்கள் அந்த மாதிரியான மனநிலையில இருக்காங்க.
தமிழ்நாட்டுல அந்த தேவை இருக்கும்.
ஆனா இங்க அப்படி இல்லையே. மக்களை போய் ஒரு பக்கம் எஜுகேட் பண்ணணும். டே இங்க பாடுறா, டே நீ இப்படி இருக்கிறடா, உன் நிலைமை புரியுதா, நீயா ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறடா, நாளைக்கு உனக்கு ஒண்ணுமே மிஞ்சாதடான்னு சொல்லி இவனுக்கு புரிய வைக்கணும். அதுக்கப்புறம் இவனுக்கு புரிய வச்சுட்டு இவனை கூட்டிட்டு போய் அவங்ககிட்ட சண்டை போடணும். அப்போ அடிப்படை விஷயத்த கூட இயல்பா பெற வேண்டிய கவர்மெண்டா சந்தோஷமா நமக்கு அள்ளி கொடுக்க வேண்டிய விஷயத்த கூட நம்ம போயிட்டு போராடி மண்டையில ஏறுதா இல்லையா அப்படின்னு புரிய வச்சு வாங்க வேண்டியதா இருக்குது. தமிழ்ல கூட முடியும் சின்ன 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 விஷயங்கள் இப்படி எல்லாமே.
ம்
அப்ப அந்த சோர்வின் வெளிப்பாடாக தான் அவர் சொல்றாரு. கற்பனை பண்ணி பாருங்க, அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு தமிழ் தேசியவாதியா இருக்கிறவங்களுக்கு அல்லது இதோடைய அடிப்படைகள் கொஞ்சம் புரிஞ்சவங்களுக்கு நான் சொல்றேன், அவங்களுக்கு புரியும். சீமானனும் இல்லைனா, நாம் தமிழர் கட்சியும் இல்லைனா, நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வை விடுங்க. நமக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னே நமக்கு தெரியாம போயிருங்க.
இருக்கிறது தெரியும்.
நமக்கு இதெல்லாம் பிரச்சனை, நம்மளை சுத்தி இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எதிர்காலத்துல நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரப்போகுது, அது கூட தெரியாது. அதையும் சினிமா உதாரணத்துல இருந்தே சொல்றேன். மற்றவங்களுக்காச்சும் வந்து பதில் தான் தெரியாது, எனக்கு கேள்வியே தெரியாது அப்படின்ற மாதிரி அந்த நிலைமையில தான் நம்ம இருக்கோம். அதுக்காகவாச்சும் நாம் தமிழர் கட்சி இருக்கணும், அதுக்காகவாச்சும் நாம் தமிழர் கட்சி வளரணும், ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.